CHELLIMA CHANNEL சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி மண்புழு உரம் எப்படி ஈஸியாக தயார் பண்ணலாம், வீட்டிலையே இயற்கையான ஒரு உரம் எப்படி தயார் பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் ஒரு வீடியோ. இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்கள்லாம் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனில் காட்டும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ண மறக்காதீங்க. ஏதாச்சும் இருந்துச்சுன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி மண்புழு உரங்கள்லாம் போட்டு தான் நான் இந்த மாதிரி பன்னீர் ரோஜா செடியெல்லாம் வளர்த்துருக்கேன். ரொம்ப பெரிய பெரிய பூவாக கொத்து கொத்தாக பூக்கும், நிறைய மொட்டுக்கள் விட்டுருக்கோம். நீங்கள் பார்க்குறீங்க பக்கத்துலேயே பாருங்கள் மொட்டுக்கள்லாம் எவ்வளோ விட்டுருக்குன்னு. ரொம்ப ஹைட்டாக போன கொடியை நான் வளர்ச்சி கூட பதியம் போட்டிருக்கேன். இதுக்கு முன்னாடி இருக்கிற வீடியோவை நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி பதியம் போடுறது அப்படின்ற வீடியோவும் உங்களுக்கு அதில் கிடைக்கும். எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா மண்புழு உரம் ஒரு இயற்கையான ஒரு உரம் வந்து நம்ம வீட்டிலேயே தயார் பண்ணி போடலாம். ரசாயனம்லாம் கலந்து போடும்போது நமக்கு அவ்வளோ நல்ல பூக்கள்லாம் கிடைக்குமா அப்படின்னு சொல்ல முடியாது. நிறைய வளரும், ஆனால் வந்து நிறைய பூக்கள் இந்த மாதிரிலாம் கொஞ்சம் செடிகளுக்கு அவ்வளோ நல்ல வளர்ச்சி ரொம்ப நாள் இருக்கும் அப்படின்றது சொல்ல முடியாது. இயற்கையான உரங்கள் போடும்போது செடிகள் நல்ல செழிப்பாக வளரும். இப்போ வீட்டில் வந்து கொஞ்சம் பழங்கள்லாம் நம்ம நிறைய வாங்கி வச்சுட்டோம்னாக்கா சாப்பிட முடியாமல் சில நேரத்தில் போயிடும். அந்த மாதிரி தான் இந்த பழங்கள்லாம் வந்து கொஞ்சம் ஒரு அழுகுன மாதிரி ஆயிடுச்சு. அதை வந்து நம்ம வெளியில தான் தூக்கி போடுவோம். அப்படிலாம் இனிமேல் தூக்கி போடாதீங்க. இந்த மாதிரி ஒரு மண், தோட்டத்து மண்ணோ இல்லை செம்மண்ணோ என்ன மண் இருக்கோ அந்த மண்ணை ஒரு பெரிய பக்கெட்டில் எடுத்துக்கோங்க. அதில் வந்து இந்த மாதிரி பழங்கள்லாம் இருந்ததுன்னா, வாழைப்பழம் கூட சில பேர் சாப்பிடாம கொஞ்சம் ஒரு மாதிரி கருப்பாயிடும், பூ ஒரு பழப்பூச்சிக்கெல்லாம் முச்சிட்டு வீட்டில் இதுவாக இருக்கும். அந்த மாதிரி இதெல்லாம் இருக்கும்போது நம்ம தூக்கி தான் போடுவோம். அப்படி தூக்கி போடாமல் நம்ம வீட்லேயே ஒரு இயற்கையான ஒரு சத்துள்ள ஒரு உரம், நீங்கள் இந்த மாதிரி உரம் தயார் பண்ணும்போது அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு மண்புழுக்கள் நிறைய வர ஆரம்பிச்சிடும். அப்படி தான் இந்த எப்படி உங்களுக்கு மண்புழு ஈஸியாக நம்ம வீட்லேயே இயற்கையாக வர முடியும் அப்படின்றத தான் இந்த பதிவில் நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி பழங்கள்லாம் போட்டு அதுக்கு மேலே வந்து மண்ணுகளை மூடி விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஏர் டைட்டாக இருக்கிறதுக்கு, காற்றெல்லாம் வெளியில் இருக்க காற்றெல்லாம் உள்ளே போகாமல் இருக்கிறதுக்கு ஒரு பிளாஸ்டிக் பை போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ வந்து டெய்லி நம்மக்கிட்ட வந்து வெஜிடபிள் வேஸ்ட்டெல்லாம் இருக்கும். இப்போ காய் நறுக்குவோம், இல்லைனாக்கா வெங்காயம் பூண்டு இந்த மாதிரிலாம் நம்ம செய்வோம். அந்த மாதிரி வேஸ்ட்டான ஒரு காய்கள் நம்ம செய்யும்போது கூட ஒரு சில காய்கள் அழுகி போன மாதிரி இருக்கும். அதையெல்லாம் நீங்கள் கொண்டு வந்து இதே மாதிரி மண்ணு மேலே போட்டுட்டு மேலே வந்து பக்கத்தில் ஒரு ட்ரை மணலை வச்சுட்டு அது மேலே தூவி விட்டுருங்க. அப்படி தூவி விடும்போது உங்களுக்கு வந்து அது அப்படியே உள்ளே போய் செட் ஆகிடும். செட் ஆகும்போது அதனுடைய இயற்கையான அந்த சத்துக்கள் உள்ளுக்குள்ளே ஒன்று ஒன்றா மக்கி உங்களுக்கு மண்புழுக்கள் தோன்ற ஆரம்பிச்சிடும். இப்போ என்கிட்ட இந்த சாமிக்கெல்லாம் வைக்கிற ரோஜா பூலாம் ஒன்று ஒன்று வைப்போம் இல்லைங்களா, அந்த பூக்கெல்லாம் நான் வந்து அதை உதுத்துட்டு வீட்டிலேயே ஈரமாக நிழலான ஒரு இடத்துல காய வச்சுருக்கேன். இதையும் தூக்கி நான் அதில் போட போகிறேன். ஏன்னா வந்து நம்ம அப்புறம் நம்ம அரிசி சலிப்போம், வேறு எதுனா இருக்கும், அந்த பூச்சிகள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த அரிசினுடைய கழிவுகள் அதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் கூட நான் இதிலேயே சேர்த்து நான் செடிகளுக்கு அந்த மாதிரி போட்டு உரங்கள் தயாரிப்பான் பண்ணிடலாம். ஏன்னா நம்ம வீட்டில் இருக்கிற அந்த வேஸ்டேஜே நமக்கு நல்ல ஒரு உரமாக அது மாறிடும். மண்புழுக்கள்லாம் வர ஆரம்பிக்கும். இப்போ வந்து இந்த மாதிரி நிறைய பாருங்கள், அந்த பழங்கள்லாம் போட்டோம், நிறைய வெஜிடபிள்ஸ் வேஸ்ட் போட்டோம். டெய்லி வர்றதை கொஞ்சம் கொஞ்சம் போட்டுட்டு மேலே பிளாஸ்டிக் பேப்பர் போட்டுட்டு மேலே ஒரு வெயிட் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும்னாக்கா, இப்போ அடுத்த நாள் ஏதாச்சும் இருக்குது, வேறு ஏதாச்சும் வேஸ்டேஜ் இருக்குது, அதையும் கொண்டு வந்து கொண்டு வந்து இந்த பக்கெட் ஃபுல்லாகவே நீங்கள் போட்டுட்டு நம்ம வெயிட் பண்ணணும். நல்ல ஒரு 48 டேஸ், 2 மந்த்ஸ் இல்லை 3 மந்த்ஸ் கூட இங்கே திறக்காமல் வச்சுட்டிங்கன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா மணல்லாம் நல்ல கருப்பு கலராக மாறிடும். இப்போ நம்ம செட் பண்ணிக்கிட்டே வந்துட்டுருக்கோம். நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்றது மட்டும் நான் உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கப்புறமா இன்னொரு வீடியோவில் அது நல்லா எப்படி கருப்பாக மாறி இருக்குது அப்படின்றத உங்களுக்கு அப்புறமா நான் போட்டு காட்டுறேன். இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒவ்வொரு நாள் கிடைக்கிற கழிவுகளை இந்த மாதிரி வச்சுட்டு நல்லா ஒரு எனக்கு இதில் மூடி இருக்கிறதெல்லாம் நான் மூடி போட்டு மூடிட்டேன். அது மழை தண்ணியோ இல்லை நம்ம வெளி தண்ணியோ ஊற்றவே ஊற்றக்கூடாது. நம்ம போடுற இந்த வெஜிடபிள்ஸில் இருக்கிற அந்த ஈரமே அது மக்கிறதுக்கு தேவையானது போதும். இப்போ பாருங்கள், இந்த கல் வச்சு வச்சுருக்கோம். இதில் வந்து நிறைய என்கிட்ட இருக்கிறதெல்லாம் மண்புழுக்கள் உரங்கள் தான். இப்போ இதில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நம்ம எடுத்து காட்டும்போது தெரியும் நிறைய மண்புழுக்கள் இருக்கும். இப்போ என்ன, ஏன்னா இதில் பதியன் போட்டு வச்சதுனால இப்போ டேமேஜ் பண்ணக்கூடாதுன்னு உங்கள் மேலோட்டமாக எடுத்து காட்டுற பாருங்க. பாருங்க, நிறைய மண்புழுக்கள், குட்டி குட்டி மண்புழுக்கள்லாம் இருக்கும். நம்ம இதில் செட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மண்புழுக்கள்லாம் வர ஆரம்பிச்சிருக்கோம். உங்களுக்கு அந்த வீடியோவில் நான் தனியாக போட்டு காட்டுறேன். இப்போ எப்படி பண்ணணும் அப்படின்றத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணுங்கள், மறுபடியும் நீங்கள் எடுத்துகிட்டு இங்கே பாருங்கள், கொஞ்சம் அப்படியே அதனுடைய ஈரமே போதும் நமக்கு. ஏன்னா மழை தண்ணி உள்ளே படக்கூடாது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா அது வந்து சேறு மாதிரி ஆகிடும், நாற்று அடிச்சிடும். நம்மளுடைய இயற்கையான இந்த உரங்கள் இந்த ஈரமே போதும். இப்போ என்கிட்ட இந்த பச்சை மிளகாலாம் இருந்தது, ஃப்ரிட்ஜில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எல்லாமே கொஞ்சம் அழுகிற மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து நம்ம இதிலேயே போட்டு இந்த ஈரமே போதும் அது மக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் மேலே வந்து நம்ம வந்து ட்ரை மணலை வந்து தூவி விட்டுட்டோம்னாக்கா அது வந்து அப்படியே செட் ஆகி இதாகிடும். அதுக்கப்புறமா இது மாதிரி பிளாஸ்டிக் பேப்பரை மூடி மேலே வந்து இந்த மூடியை போட்டு மூடிடணும். மூடி இல்லை உங்கள்கிட்ட அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் பெரிய பாலித்தீன் பை இருக்கும் பார்த்தீங்களா, அதை அப்படியே தலைக்கீழ அதில் கவுத்து நல்லா கட்டி விட்டுருங்க. ஏன்னா மணலெல்லாம் வந்து மழை தண்ணியெல்லாம் உள்ளே போகக்கூடாது, நம்மளும் தண்ணி ஊற்றக்கூடாது. அப்படி தண்ணி ஊற்றுனீங்கன்னா சேறு மாதிரி நாற்று அடிக்க ஆரம்பிச்சிடும். அது மாதிரி இல்லாமல் நம்ம பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் நம்ம கோவிலுக்கெல்லாம் போனோம்னாக்கா நம்ம வந்து இந்த மாதிரி இப்போ வீட்டில் கூட நமக்கு சாமிக்கு வைக்கிற பூ இதெல்லாம் சாமிக்கு வச்ச பூவு அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து நான் இது மேலே போட்டுட்டேன். அது மாதிரி இல்லாமல் நாங்கள் திருநீர்மலையில் உற்சவத்துக்கு போவோம். அப்போ அவங்க எங்களுக்கு மரியாதை பண்ணி நிறைய மாலையெல்லாம் எல்லாருக்குமே போடுவாங்க. அந்த மாலையை வந்து நம்ம தெருவிலெல்லாம் போடாமல், இறைவன்கிட்ட இருந்த மாலையை காலடியில் படாமல், மற்றவங்க மெரிக்காமல், குப்பையிலெல்லாம் போடாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அப்போ நம்ம வந்து இந்த மாலையெல்லாம் கொண்டு வந்து இதுக்கு மேலே செட் பண்ணி மூடி வச்சிடலாம். உங்ககிட்ட இந்த மலர்கள்லாம் கிடச்சிது, சாமியுடைய பூக்கள்லாம் இருந்ததுன்னா நீங்கள் இதே மாதிரி பண்ணி நீங்கள் வந்து மண்புழு உரத்தை தயார் பண்ணலாம். இந்த மாதிரி நல்லா மூடி ஏர் டைட்டாக மூடி வச்சுட்டு நீங்கள் ஒரு 2 மாதம் கழித்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் கண்டிப்பாக மண்புழுக்கள்லாம் வரும். இதனால் உங்களுக்கு சத்துள்ள உரம் எவ்வளோ பக்கெட் ஃபுல்லாக உங்களுக்கு கிடைக்கிது பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு எல்லா செடிகளுக்கும் போட்டு நல்ல வளமான பூக்களையும் நம்ம காய்கறிகள் எதனா போட்டிருந்தோம்னா அதையும் நம்ம பறித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மண்புழு உரங்களை வந்து நம்ம ஈஸியாக நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம். அதை தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறீங்க. எப்படி செய்யணும் அப்படின்றது ரொம்ப ஈஸியான மெத்தடாக இருக்குது பார்த்தீங்களா. அப்புறம் இது மேலே வந்து நல்லா கவர் போட்டு மூடிட்டு நாங்கள் வந்து இந்த மூடியை போட்டு நல்லா டைட்டாக நான் மூடி வச்சுருவேன். மழை தண்ணி வந்தாலும் இதுக்குள்ளே போகாது. ஏன்னா மழை தண்ணி படாமல் மட்டும் பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி இயற்கை உரங்கள்லாம் போட்டு பூக்கள்லாம் கொத்து கொத்தாக பூத்துருக்கு பாருங்கள். இதை தான் நான் உங்களுக்கு ஈஸியாக நீங்கள் மண்புழு உரம் தயார் பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோலாம் நான் காட்டியிருக்கேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ மண்புழுக்கள்லாம் இருக்குது. இது மாதிரி நீங்கள் செஞ்சு உங்களுடைய செடிகளையும் உங்கள் தோட்டத்தையும் ஒரு வளமாக வச்சுட்டு இருந்தீங்கன்னா பார்க்கறதுக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும், மனசுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஈஸியாக மண்புழு உரங்களாக தயார் செஞ்சு நீங்கள் பார்த்துக்கோங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.